விற்கலாம். இன்னொன்னு வந்து இந்த நீர் மருத்துவத்தை நான் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
சரி, சரிங்க.
நீர் மருத்துவத்தை நீ அறிமுகப்படுத்தணும், நீ தான் அறிமுகப்படுத்தணும். யூடியூப்ல அறிமுகப்படுத்துறதுக்கு என்ன அறிமுகப்படுத்துறது? பணம் தான். அதாவது உங்களுக்கு படிக்கிற செலவு மிச்சம். உங்க $1000 சம்பாரிச்சா போதுங்க.
சரி, சரிங்க.
அங்க அடிப்படை செலவே வீடு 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 போக்குவரத்து செலவுக்கு 800 750 டாலர் வேணுங்க. 750 ஈக்குவல் டாலர் வேணும். இப்போ ஒரு 6 மாசத்துக்கான பணத்தை நம்ம கட்டி விட்டோம்.
சரி.
அதுக்கு மேல அதுக்குள்ள இவங்க செட்டப் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு வந்து 3 மணி நேரம் வந்து மாணவர்கள் வேலை பார்க்கலாம், அரசாங்கம் அனுமதி தருது. அதாவது கட்டணம் அதிகங்க. நான் அதாவது உள்நாட்டுக்காரனை விட வெளிநாட்டுக்காரருக்கு கட்டணம் அதிகங்க, படிப்பு கட்டணம். இங்கிலாந்துக்கார ஏமாத்துறானுங்க, இங்கிலாந்துக்கார ஏமாத்துறான். அது இப்பதான் எனக்கு புரியுது. அவன் வந்து கொள்ளையடிக்கிறானுங்க அவனுக்கு. யூனிவர்சிட்டி இதுக்கு யூனிவர்சிட்டி தான் எல்லாம் சகல தரம் வாய்ந்த யூனிவர்சிட்டி, அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
ம்.
கட்டணம் அதிகம். என்னது கட்டணம் அதிகம்.
கட்டணம் அதிகம் தான். மத்த பக்கம் இல்ல.
அவனுக்கு ஒரு ரூபா. ஆமா, அவனுக்கு அது ஆமா, அவனுக்கு ஒரு ரூபா போடுறான், நமக்கு 2000 ரூபா 3 ரூபா போடுறான்.
மத்த பக்கம் இல்லைங்க.
அவனுக்கு 10,000 ரூபா.
ஏன்னா அறிவு
மற்றபடி
படிச்சுட்டு அறிவு இங்க எடுத்துட்டு வந்துருவாங்களாட்டுருக்குது.
ஆமா.
அப்படிங்களா?
ரெண்டாவது வந்து இது வந்து உயர்கல்விங்க. இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் கல்விங்க. இது ரொம்ப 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 உயர்வான கல்வி இது. ஏன்னா இதுதான் வந்து எதிர்காலத்துல வந்து நிர்மாணிக்கிறது. எப்படி அண்டம், எப்படி அண்டத்தை படிக்கிறது யாரும் ஆர்வப்பட மாட்டேன். இது வந்து அட்வான்ஸ்டு சயின்ஸ். இது படிச்சு முடிச்சுட்டாங்கன்னா எங்க வேணாலும் வேலை, எங்க வேணாலும் சயின்டிஸ்ட் ஆகலாம். நீ இங்கிலாந்துல பிஹெச்டி பண்ணாம மரியாதை அதிகம். முதல்ல இங்கிலாந்து போறதே மரியாதை. இங்கிலாந்து போய் பிஹெச்டி பண்றது அதை விட மரியாதை. இந்த துறையில பண்றது, பிசிக்ஸ்ல பண்றது பெரிய மரியாதை. தத்துவ விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கிறது இயற்பியல் தான். தத்துவ விஞ்ஞானிகளுக்கு ரொம்ப மரியாதை உண்டு. அதனால இவங்க இதை படிச்சு முடிச்சு டாக்டர் ஆயிடுவாங்க. டாக்டருங்கிறது பிஹெச்டி பண்ணாங்கன்னா ப்ரொஃபஸர் ஆகலாம், இன்ஜினியர் ஆக, அந்த அந்த சம்மந்த இன்ஜினியர் பண்ண நிறைய நம்ம கண்டுபிடிச்சு சொல்லலாம், எது வேணா வரலாம். அதனாலதான் அவங்க அவங்க விரும்பி தேர்ந்தெடுத்தது. அது அது அவங்க விரும்பினது.
சரி, சரி.
ஆனா சிறுசுல இருந்து நான் வந்து விளையாட்டை சொன்னது அவங்களுக்கு அது ஏறிடுது.
அதுதாங்க.
விண்வெளிக்கு போகணும் அது 5 வயசுலயே அதை சொல்ல, நான் அஞ்சாவது படிக்கிறப்ப என்கிட்ட பேசியிருக்கீங்க அப்படிங்கிறது இல்லையா? ஆமா, அப்ப இருந்தே. ஏன்னா 25 வருஷம் நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்ப அவங்களுக்கு மண்டையில ஏறிடுது அது. அதனாலதான் அப்ப அதுல இருந்து ஓவியம் கத்துக்கணும், ஓவியம் கத்துக்க சொன்னேன், ஓவியம் கத்துக்க கத்துக்க. அப்ப வீட்டுல மட்டும் ஏகப்பட்ட படம் வச்சிருக்காங்க. இப்ப இந்த நெருக்கடி வர்றப்ப திருப்பி அவங்க ஓவியம் வரைகிறாங்க. இதே நெருக்கடி வர்றப்ப அந்த மருத்துவம் தானா வந்துடும்.
வருங்க, வருங்க. வருங்க.
அப்போ உனக்கு நோய் வர்றப்ப நான் சொல்லுவேன் இல்லை, ஏன் நீ சொல்லி தெரியலன்னு கேட்பேன். அவன் அவன் நோய் வர்றப்ப நீ டிஸ்கஸ் பண்ணணும், நோய் வர்றப்ப பேசணும். இந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் கொண்டு வர சொல்லியிருக்கேன். முக்கியமான பக்கத்துல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொடு, அவனுக்கு கொடு. அவனுக்கு தெரியாது இல்லை, இப்படி ஒரு கல்வி இருக்குன்னு தெரியாது இல்லையா?
ஆமாங்க.
இதே ஒரு படம் தரமா படம் போச்சுன்னா $200 கிடைக்குங்க. $200 என்னாச்சு? 20,000த்துக்கு போகும். அவன் நாட்டுக்கு $200 மலிவு தான். அந்த மாதிரி நீ 5-6 படம் போச்சுன்னா அது எளிமையா வரைஞ்சிடலாங்க. அப்படியே அறிவு தானே, டக் டக்குன்னு பெயிண்ட் வச்சு வரைஞ்சி அவங்க வரைஞ்சதை காமிச்சாங்க. ஆச்சரியமா இருக்கு. அதே தான். அவ்வளவு அவங்களே சரி சரி அவங்க தேடி இருக்காங்க. நம்ம அப்ப நம்ம படிப்பு செலவு எப்படி ஏன்னா நாம இங்கிருந்து பணம் அனுப்ப முடியாதுங்க.
அதுதானுங்க. எத்தன லட்சம் அனுப்புறதுங்க?
அனுப்ப முடியாதுங்க. வெறும் $800க்கு 80,000 வேணுங்க இங்கிருந்து. 80,000 எங்க சம்பாதிக்கிறது? ஒன்றும் நடக்காது. $800 எங்க நமக்கு வந்து 116 ரூபாய்ங்க. அவன் $1 கொடுத்தா நம்ம 116 ரூபாய் நான் அனுப்பணும் இங்க.
சரி. ஓ! சரி.
அதெல்லாம் எவனாலையும் முடியாது. அப்புறம் அது வந்து பெரிய பெரிய முதலாளி தான் முடியும். அதனால ஆனா அங்க அதுக்கு பொருள் ஈட்டிக்கலாம். அதுக்கு அவனை வாய்ப்பு தர்றான், அதை அவங்க பண்ணிக்கலாம். அதனாலதான் நான் சொன்னது இதையும் பண்ணு அதையும் பண்ணு, 1 கிராம் தண்ணியில மின்சாரத்தை எடுத்து காட்டு, அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வரணும். வந்தா தான் அந்த திறமை வெளிப்படும். கொஞ்சம் நாள் ஆகும். இன்னும் நான் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இப்பதான் தொடங்கி இருக்காங்க. கொஞ்சம் நாள் ஆகிறதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துடும். சரியா? மீண்டும் பேசுவோம்.